வணக்கம் அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தமிழக அரசியலில் திடீர் திருப்பங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. தமிழக அமைச்சர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கு உச்ச நீதிமன்றம் தலையீட்டுக்கு பின்பு உயர்நீதிமன்ற விசாரணையுடைய முடிவுகள் என்ன? தமிழக அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, சாத்தூர் ராமச்சந்திரன், ஐ பெரியசாமி, முன்னாள் அமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அதிமுக ஸோ சொத்து குவிப்பு வ வள அமைச்சர் வளர்மதி உள்ளிட்டோர் மீதான சொத்து குவிப்பு வழக்கு விசாரணை நடைபெறுகின்றன. இந்த விசாரணையை நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்னிலையில் விசாரணைக்கு வர உள்ளதுங்க. தமிழக அரசியலில் கடந்த களம் எட்டு மாதங்களாகவே அரசியல் பரபரப்பை விட கூடுதல் பரபரப்பில் உள்ளது. ஆட்சி, குறிப்பாக ஆட்சியில் உள்ள திமுகவின் கேபினெட் அமைச்சர்களை குறித்து நடத்தப்படும் அமலாக்கத்துறையின் சோதனைகளுக்கு பின்னால் மத்தியில் உள்ள பாஜகவின் உள்ளீடு இருப்பதாக கூறப்படுதுங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக தமிழக மேற்கு மண்டலமான கொங்கு பெல்ட்டில் திமுக பலம் என்று என்பதை விட அதிமுகவின் விட அதிமுகவை விட குறைவுதான். அதிமுகவின் முன்னாள் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி உட்கட்சி அரசியலால் திமுகவில் இணைந்து தற்பொழுது அரசியல் செல்வாக்கை எல்லாம் இழந்து அவரது சொந்த மாவட்டமான கரூரை கடந்து கொங்கு மண்டலத்திலும் எதிரொலித்தார். சுமார் ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமானோரை திமுகவில் ஒரு பொதுக்கூட்டத்தில் இணைத்தார். கோவையில் நான்கு கல்லூ காலூன்ற நினைக்கும் பாஜகவுக்கு கொங்கு மண்டலத்தின் பலமான வாக்கு வங்கியை வைத்துள்ள அதிமுகவுக்கு சவாலாக இருப்பவர் செந்தில் பாலாஜி. இதனால் செந்தில் பாலாஜியை பாஜக தன் வசம் ஈர்த்து கொள்ள திட்டம் தீட்டியதாக கூறப்படுதுங்க. ஆனால் அதற்கு செந்தில் பாலாஜி ஒத்து வரவில்லை எனவும் அதனால்தான் செந்தில் பாலாஜி மீதான வழக்கை அமலாக்கத்துறை தூசி தட்டி திரும்பவும் திரும்பவும் எடுத்து கூறப்படுகிறது. அதன் பின்னர் கடந்த ஜூன் மாதம் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையின் விசாரணை வளையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். இன்று வரை அவர் நீதிமன்ற விசாரணை காவல் நீட்டிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறதுங்க. ஸோ இதனால் வந்து இதனை விசாரித்து இவரை அடுத்து உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி மீது சொத்து குவிப்பு வழக்கில் நீதிமன்றமும் பொன்முடிக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கியது. இதனை தானாக முன்வந்து விசாரணை எடுத்துக்கொண்ட நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி என இருவருக்கும் மூன்று ஆண்டு சிறை மற்றும் ஐம்பது ஆயிரம் லட்சம் அபராதமும் விதிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பொன்முடி அமைச்சர் பொறுப்பில் இருந்து விடுவிக்கப்பட்டார். மேல்முறையீடு செய்துள்ள முன்னாள் அமைச்சர்கள் பொன்முடியும் இன்று கைது செய்யப்படாமல் இருக்கிறார். தமிழ்நாடு அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, சாத்தூர் ராமச்சந்திரன், ஐ பெரியசாமி, முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அதிமுக சொத்து குவிப்பு வழக்கில் நீதிமன்றங்கள் பிறப்பித்த முக்கிய முடிவுகளை எதிர்பார்க்கலாம். இதனால் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து வழக்கை விசாரிக்கிறார். இந்த வழக்குகளை நேற்று முதல் தினமும் பிற்பகல் மூணு மணிக்கு விசாரித்த நீதிபதி அன்றைய தினமே தீர்ப்பு அளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் சீனியர் வழக்கறிஞரான பி எஸ் ராமலா ராமன் தாமாக முன்வந்து உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு தடை விதிக்க கோரி வழக்கும் இப்படி தொடர்ந்தார். இதனால் சற்று பிப்ரவரி ஏழாம் தேதி இன்று ஒத்திவைக்கப்படுகிறது. இன்று விசாரணைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. இதனால் வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட அதிக வாய்ப்புகள் இருக்குது. இதனால் தமிழகத்தில் அந்த ஐந்து அமைச்சர்களும் சிறை செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாங்க. அரசியல் சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.